என்னையே ஜொல்லு ஊத்து விட்டாலே. இது கண்ணமா இல்ல ஜிலேபியா? கட்சி அப்படியே துண்ணும் போல இருக்குதே. ஐயோ பாவம் வலிக்கும். Super figure. இவ ஆத்தா அப்ப எதை பார்த்து இவளை செஞ்சாங்கன்னு தெரியலையே. அட கொக்க பக்கா. ஐயோ. எக்ஸ்கூஸ் மீ, நீங்க ரொம்ப கூட்டு வச்சுக்கிறீங்க.
என்ன? எதுக்கு?
தாஸ் பையன் உங்களை காதலிக்கிறான்.
அவன் யாரு?
It's me.
Idiot.
என்னதான் சொல்றாங்க? என்ன பெத்தவனா டேய். அப்பா எனக்கு என்னப்பா, நீங்க கொடுத்த டீ எஸ்டேட் ஓஹோன்னு போகுது.
எப்படிடா இருக்க?
நீங்க ரியல் எஸ்டேட்ல இருக்கும்போது 3 ரூபாய்க்கு ஒரு ஏக்கர்னு 300 ஏக்கர் வாங்கி போட்டீங்களே, அது 300 கோடி ஆச்சுப்பா. அந்த பணத்துல 500 பிளாட்டை கட்டி அது வாடகை வசூல் பண்ண முடியாம உயிர் போயிட்டு இருக்கடா மடையா.
உன் கஷ்டம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு கொஞ்சம் ஓவரா பேசுறியா ஐயா?
நான் உனக்கு புள்ளையா பிறந்து இந்த சொசைட்டிலே உனக்கு அப்பன்னு பேர் வாங்கி கொடுத்துருக்கேன். நீ எனக்கு என்ன பண்ண? 4 நாக்கு ஊருக்கு அவங்க 40 தடவை நக்க வச்ச.
அது ஏன் தப்பு இல்லையா ராசா? நான் உன்னை 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சேன். அதுக்கு மேல மாட்டேன்னு சொல்லிட்டு நான் தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த ஊருகா நீ எடுத்து நக்க ஆரம்பிச்சிட்ட.
டேடா என்னமோ MBBS படிக்க வச்ச மாதிரி பீத்திக்கிற. கவர்மெண்ட் கூட அச்சடிக்காத நோட்டு அச்சடிச்சு உள்ள மாட்டீங்கன்னா கம்பி குளுக்கிற இல்ல. அது ஏன்டா 7 ரூபா நோட்டு அச்சடிச்ச?
அது ரொட்டீனா இருக்க வேண்டாமேனுதாயா.
என்ன மட்டும் ஏன்டா ரொட்டீனா பெத்த? ஆட்டோல மைக் செட் பண்ணின்னு கூவி கூவி கத்துனாங்களே, அதை வாங்கி யூஸ் பண்ணலையா?
என்னய்யா செய்யறது, நேரங்காலம் சரியில்லாம போயிடுச்சுன்னா இதுல கூட கண்டம் உண்டாயிடுது.
சரி கர்மம் பெத்தது தான் பெத்த. அந்த பெத்தது ஏதோ ஒரு அஜித் மாதிரியோ இல்ல விஜய் மாதிரி அழகா பெற்றுக்கூடாதே.
நான் சினிமா பாக்குற காலத்துல ஹீரோ எல்லாருக்கும் என் வயசு தான் ஐயா.
டேய் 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 டேய், இந்த மூஞ்ச பார்த்து தேவதை மாதிரி ஒரு பொண்ணு சீன்னு சொல்லிட்டு போயிடுச்சு.
என்னையா பண்றது, நம்ம பரம்பரை பொசிஷனே அவ்வளவுதான்.
உன் பரம்பரைக்கே குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்கணும். பணம் எவ்வளவு வச்சிருக்க குடு.
மலையை குடஞ்சி கல்லை உடைச்சு போட்டு நான் ஒரு 10 ரூபாய சம்பாதிச்சு வச்சிருக்கேன்யா.
ஏய் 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 குடு. கை கை. 10 ரூபா சம்பாதிக்க முடியாத கேடி நீ. உனக்கு இவ்வளவு பெரிய ஜெயிலு, பந்தோபஸ்துக்கு போலீஸ், பட்னி போட்டு சாவடிங்க சார் இவனை.